Hello friends, welcome back to our channel. எல்லாத்துக்கும் ஒரு சிறப்பான குட் ஈவினிங். என்ன தகவல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொங்கல் பண்டிகை முடிந்து நாளை பள்ளிகள் திறக்கப்படும் நிலையில் தற்போது இருபத்தி ரெண்டு மாவட்டத்தில் தொடர் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டு வருகிறது. இதனால் பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர்கள் முடிவெடுத்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி கல்வித்துறை தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. சற்று முன்பு வெளியான தகவல், இருபத்தி ரெண்டு மாவட்டத்தில் நாளை தொடர் கனமழை வெளுத்து வாங்கும் என்று வானிலை மையம் தரப்பிலிருந்து ஒரு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ பொங்கல் பண்டிகை முடிந்து நாளை வந்து அனைத்து மாவட்டத்திலும் பள்ளிகள் திறக்கப்பட இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர் கனமழை பல்வேறு மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கிறது. இருபத்தி ரெண்டு மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த விடுமுறை தொடர்பான அதிகாரப்பூர்வ முடிவை எடுப்பவர்கள் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் மூலம் அறிவுரையை கேட்டு ஹெச்எம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பை வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லிஸ்ட்டில் என்னென்ன டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இல்லை நாளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து விடுமுறை வேணும் அப்படிங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஸோ சற்று முன்பு வெளியான தகவல், மாணவர்களுக்கு வந்து ஒரு இனிப்பான செய்தி. மழை வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு விடுமுறையை வாரி வழங்க வந்து கொண்டிருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவள்ளூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் இன்று இரவு பத்து மணி வரைக்கும் கனமழைக்கு வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இது நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ என்ன இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மழை இருக்குது, விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் எந்தெந்த மாவட்டத்தில் வந்து இருக்குது அதை முதல்ல பார்க்கலாம். ஸோ ஊடகத்தலங்களில் வெளியான தகவல், இருபத்தி ரெண்டு மாவட்டத்தில் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. சேலம், தருமபுரி, கரூர், திண்டுக்கல், ராமநாதபுரம். ஸோ இந்த மாவட்டத்திலாம் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான உத்தரவை தமிழக அரசு மூலமாக மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தலங்களுக்கு வெளியிடுவாங்க. அப்படியே அப்டேட்ஸ்னால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். மாணவன் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். இதான் அப்டேட்டு. Thank you.